வந்து இந்த பள்ளியினுடைய எதிர்கால விளக்குகளே. ரைட், நன்றி. அடுத்தது ஒரு சுதந்திர தினம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதை பத்தியான ஒரு சில செய்திகளையாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது எனக்கான ஒரு எண்ணம். என்றுமே ஒரு மேடை கிடைக்க வேண்டும், அதில் நாம் பேச வேண்டும் என்பது என்றுமே எனக்குள்ள இருக்கக்கூடிய அவா. அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா சுதந்திர தினம் கொண்டாடுறோம். ஆஹ், ஒரு மாணவன் சுதந்திர தினம் கொண்டாடுறான். அவன் எப்படி கொண்டாடுறான்னு பாருங்க. ஆஹ், பஞ்சாப் மாநிலத்துல ஒரு பள்ளிக்கூடம், இதே போல ஒரு பள்ளிக்கூடம். அந்த ஆசிரியர் வந்து கேக்குறாரு எல்லார்கிட்டையும், நீங்க எதிர்கால லட்சியம் என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ஒவ்வொரு மாணவர் சொல்றாரு, நான் ஆடிட்டராக விரும்புறேன், ஒருத்தர் ஆசிரியராக விரும்புறேன், ஒருத்தர் வந்து கலெக்டராக விரும்புறேன், மருத்துவராக விரும்புறேன், அப்படி வரிசையா சொல்லிட்டு வர்றாங்க. அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்த போது ஒரு மாணவன் மட்டும் நான் சுதந்திர போராட்ட வீரனாக போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பதினான்கு வாக்குல ஒரு ரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் என்ன சொல்றான், எல்லாருமே வந்து என்ன ஆக போறாங்களா, ஆடிட்டராக, டாக்டராக, எல்லாம் அவரவருடைய நலனுக்காக எல்லாருமே வந்து அது ஒரு வகையில் பொது சேவை தான், நம்ம அதை மறுக்க முடியாது. ஆனால் அந்த மாணவன் மட்டும் என்ன சொல்றான், நான் சுதந்திர போராட்ட வீரனாக போகிறேன் சொல்லிட்டு அவன் அதோட நிக்கல, எட்டாவது நின்னுட்டான். நின்னுட்டு ஆஹ், அப்ப பாத்தீங்கன்னா லா-, லால் பகதூர் சாஸ்திரி எல்லாம் போராட்ட களத்தில் இருந்த காலகட்டங்கள், லாலா லஜபதி ராய் எல்லாம் காங்கிரஸ் தலைவர்களா இருந்த காலகட்டம். அதுல ஒரு போராட்டத்துல லாலா ஜவ-, லஜபதி ராய் ஒரு ஆங்கில படை தளபதி அஹ், தடியில அடிச்சு கொன்னுட்டான். அதை பார்த்து இவர் வந்து என்ன பண்ணாருன்னா துப்பாக்கியில் எடுத்து அந்த ஆங்கில வீரனை சுட்டுக் கொன்று விட்டார். அது மட்டுமில்லை, ஒரு மூவர் கூட்டணியோடு சேர்ந்து அந்த ஆங்கில அரசுக்கு எதிராக பாராளுமன்றத்திலே வெடிகுண்டு வீசியவர். ஆமா, அப்படி அந்த பண்ணிட்டு அவரை தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அப்ப அவர் சொன்ன வாசகம், ஆஹ், நான் இறக்கும் போதும் என்ன யாரும் என்ன கண்களை மூட வேண்டாம், நான் இறக்கும் போதும் என்னுடைய இந்திய தேசத்தை பார்த்து கொண்டே சாக வேண்டும் என்று சொன்னார். அவர் சாகும்போது அவனுக்கு வயசு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் இருபத்தி மூன்று வயது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிறந்தவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இறந்து போய் விடுகிறான். பாருங்க, சுதந்திர போராட்டத்திற்காக அவன் யாரும் இல்லை, அவர்தான் பகத்சிங். அதன் பின்னால் பாத்தீங்கன்னா நாம எ-, எல்லாருமே என்ன பண்றோம்னா, நம்ம காந்தியை போற்றுகிற அளவுக்கு மற்ற தலைவர்கள் தெரிவதில்லை. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நாம ஆய்வு செய்யும் போது ஒரு செய்தி, நேற்று செய்தித்தாளிலிருந்து ஒரு படித்த செய்தி தான். ஏன் காந்தியை மட்டுமே பேசுகிறோம்? ஏன்னா காந்தி என்ன செஞ்சார் தெரியுமா? ஒரு தண்டி யாத்திரை மேற்கொண்டு அதுல சிறையில கைது, கைது செய்து வைக்கிறார்கள். சிறையில வச்சு அவர்த்த பூட்ஸ் காலால அவனை போட்டு காந்தியை போட்டு முதி முதி முதிக்கிறான். யாரு? காந்தியை மிதிச்சதுனால அவருக்கு உடல் ரொம்ப ம-, மெலிவான ஆகி போயிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல சிறையில் இருக்காரு. சிறையிலிருந்து வெளியே வரும்போது அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவன் என்ன காலில் உதைச்சானோ அதே அளவுக்கான ஒரு ஷூவை தயார் பண்ணி அந்த எவன் உதைத்தானோ அவன் கையிலேயே இந்த ஷூவை கொடுத்தான். யாரு? காந்தி. இது யாரு செய்வார்களா? செய்ய மாட்டாங்க. பாரு, நம்மை ஒருத்தன் அடித்தானே என்ன பண்ணுவோம், நீங்க திருப்பி அடிக்கிறியா? ஆனா அவர் என்ன பண்ணாரு? தன்னை எப்படி என்ன என்னோட காலுக்கு எப்படி சரியா அளவு எடுத்து அப்படின்னு கேட்டதுக்கு, நீ என்ன காலில் உதச்ச காலில் உதைக்கும் போது நான் வந்து கதறாடுதான் அடிவார் காந்தி. அந்த பூட்ஸோடைய அந்த சுவடு வந்து அந்த கதராடையில் பட்டிருந்தது, அதை வச்சு நான் அளவா வச்சு என்ன பண்ணிட்டேன், கைத்தொழில் செய்வாங்க சிறையில கைதிகள் எல்லாம். அவர் அந்த ஷூவை கொடுத்தாராமா திருப்பி. அந்த ஷூவை அவன் வந்து இங்கிலாந்துக்கு போனப்ப கூட என்ன பண்ணா, அந்த ஷூவை கொண்டுட்டு போய் மியூசியத்துல வச்சு இந்த மாதிரி வந்து நாம் ஒருவனை அடித்தோம் என்று சொன்னால் அவன் என்ன செய்திருக்கிறான், திருப்பி அடிக்கவில்லை, அவன் அன்பால் அடித்து விட்டான், அன்பால் வென்று விட்டான். யாரு? அதான் மகாத்மா காந்தி. ஏன் மகாத்மா காந்தி சொல்றேன்னா அது காரணம். ரைட். அது மட்டும் இல்ல, நிறைய பேர் இந்த முக்கியமான ஒரு செய்தி தண்டி யாத்திரை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எதனால இந்த தண்டி யாத்திரை வந்தது? நல்லா ஆய்வு செய்யணும்னா புத்தகத்துல கூட எங்கேயுமே கிடையாது அந்த செய்தி. என்ன தெரியுமா? அதாவது நம்ம சரோஜினி நாயுடு ஒரு அழகான ஒரு கவிதை சொல்வார்கள். என்னன்னா, இந்தியாவுடைய வளங்கள் எல்லாம் மேகங்களாக மாறி லண்டனில் மழையாக பொழிந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெள்ளைக்காரன் இந்தியாவுக்கு வந்தா எதுக்கு? இந்தியாவுடைய வளங்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு கொண்டு போய் எங்க கொண்டு இருக்கு, அவன் நாட்டுக்கு கொண்டுட்டு போறது. அவன் என்ன செஞ்சானாமா, இந்தியாவிலிருந்து அது பட்டா இருக்கலாம், கம்பு, எல்லா கேழ்வரகு, இங்க இருக்கக்கூடிய தானியங்கள் எல்லாத்தையும் கப்பல்ல ஏற்றி கப்பல்ல கொண்டு போய் அவன் நாட்டுக்கு கொண்டுட்டு போவான். போயிட்டு திரும்பி வரும்போது வெறும் கப்பல் வந்தா நீங்க எல்லாம் சந்தேகப்படுவீங்கல்ல. அதனால அவன் நாட்டுல விளைந்த உப்பை இங்க கொண்டாந்து இந்தியாவில் கொண்டாந்து, இந்தியாவில யாருமே உப்பு எடுக்க போகக்கூடாது, நாங்க கொண்டு கொடுக்கிற உப்பத்தான் நீங்க என்ன பண்ணணும், நீங்க பயன்படுத்தணும்னு சொல்லி கட்டளையிட்டான். அதனால என்ன பண்ணா, யாருமே இந்தியாவில் யாருமே என்ன எடுக்க முடியல. நம்ம கடற்கரையில் விளையக்கூடியது உப்பு, அதை போய் நாம ஆங்கிலேயர்கிட்ட இருந்து வாங்கிட்டு நாம சாப்பிடணுமா? அவசியம் இல்லை. அப்ப அதுக்காகத்தான் காந்தி என்ன மேற்கொண்டார், தண்டி யாத்திரை மேற்கொண்டார். சரியா? அப்புறம் இந்த கொடியை நாம ஏற்றுகிறோம். இந்த கொடியில பாத்தீங்கன்னா மூன்று வண்ணங்கள் இருக்கிறது. இந்த மூன்று வண்ணங்கள் நீங்க புத்தகத்துல படித்திருப்பீர்கள். என்ன? காவி நிறம் வந்து எதை குறிக்கிறது? வீரர்களுடைய தியாகத்தை குறிக்கிறது. அதே மாதிரி வெண்மை, வெண்மை எதை குறிக்கிறது? உண்மை, நீதி, நேர்மை இதை குறிக்கிறது. பச்சை இந்தியாவுடைய செழிப்பை குறிக்கிறது. இது மட்டுமே இல்லை, அந்த காவி என்பது பாத்தீங்கன்னா அதாவது இந்துக்களை குறிக்கிறது, வெண்மை என்பது கிறிஸ்துவர்களை குறிக்கிறது, பச்சை என்பது முஸ்லிம்களை குறிக்கிறது. இவர்கள் எல்லாம் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதற்காக, ஒற்றுமையை விளக்குவதற்காகத்தான் இந்த கொடி என்னவா இருக்குது. இதுல கூட ஒரு விகிதாச்சாரம் இருக்குது. ஒவ்வொரு கொடியுமே மூணு is to ரெண்டு அப்படிங்கிற விதத்துல என்ன பண்ணுவாங்க, கொடியை இது பயன்படுத்துவாங்க. அப்துல் கலாம் அப்படித்தான் பாத்தீங்கன்னா காரைக்குடிக்கு ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு போகிறார். பெரிய தலைவர்கள்லாம் உண்மையிலேயே பெரிய தலைவர்கள் தான். ஏனென்று சொன்னால் ஒரு சின்ன நிகழ்வை கூட தேச ஒற்றுமையாக்கி காட்டுவார்கள். அவர்கிட்ட ஒரு மெழுகுவர்த்தி கொடுக்கிறாங்க. கொடுத்து அந்த குத்து விளக்கை ஏற்ற சொல்கிறார்கள். அவர் குத்து விளக்கை ஏற்றிட்டு வந்து நிற்கிறார். வந்துட்டு சொல்றாரு, அதாவது அந்த தீபம் அப்படிங்கிறது இந்துக்களுக்கு புனிதமான ஒரு செயல், அந்த மெழுகுவர்த்தி என்பது கிறிஸ்தவர்களுக்கு புனிதமான ஒரு செயல்.
இயற்றிய நான் ஒரு முஸ்லீம். அங்க கூட என்ன சொல்றாருன்னா தேச ஒற்றுமையை வலியுறுத்துகிறார். அப்ப அந்த அடிப்படையில இந்த சுதந்திர தின நன்னாளில நாம இந்த நாட்டுக்காக, நாடு நமக்காக என்ன செய்கிறது என்பதை விட நாம் ஒரு இளைஞர்களாக வருங்கால தலைவர்களாக நீங்க வரப்போறீங்க. கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும், நாட்டுக்காக ஏதாவது செய்தாக வேண்டும். கண்டிப்பா செய்வீங்க நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.